Thalapathy Vijay அவர்களுடைய 63வது படம் சென்னையில் இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த படத்தை Atlee அவர்கள் இயக்குறாங்க, AR Rahman அவர்கள் மியூசிக் பண்றாங்க, விஜய்க்கு பேரா நயன்தாரா அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை AGS entertainment நிறுவனம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. படத்துடைய படப்பிடிப்பு பணிகள் ரொம்பவே வேகமா விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. தீபாவளிக்கு ரசிகர்களுக்கு தளபதி அவர்களுடைய படத்தை ட்ரீட்டா கொடுக்கணுன்றதுக்காக படத்துடைய டீம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தளபதி அவர்களுடைய 63வது படம் இப்போ சென்னையில் இருக்கிற EVP film சிட்டியில செட் அமைச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷெடியூல்ல படத்துல ஒர்க் பண்ண ஒரு துணை நடிகை அட்லியும் அட்லியுடைய உதவி இயக்குநர்களும் தன்னை தகாத வார்த்தையில பேசி அவமானப்படுத்தியதாகவும் என்னை அங்க வேலை பார்க்க விடாம வெளியே அனுப்பிவிட்டதாகவும் Atlee மற்றும் அவருடைய உதவி இயக்குநர்கள் எல்லாரையும் விசாரிக்கணும்னு சொல்லி போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம படப்பிடிப்புல சுத்தம் இல்லாத உணவு கொடுக்கப்பட்டதாகவும் அதை தான் தட்டி கேட்டதுனால Atlee முன்னாடியே தன்னை தாக்கியதாகவும் அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காங்க. Atlee அவர்கள் மேல துணை நடிகை ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறது தளபதி விஜய் ரசிகர்கள் மத்தியில மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ரீசெண்டா தான் தளபதி 63வது படத்துடைய கதை என்னுடைய கதைன்னு சொல்லி ஒரு உதவி இயக்குனர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த பிரச்சனைக்கான தீர்வு வர்றதுக்கு முன்னாடியே இப்போ அடுத்த பிரச்சனை கிளம்பிருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்க, தளபதி 63வது படத்துடைய செட்டில் நேற்று ஒரு விபத்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேல ஒரு போக்கஸ் லைட் வச்சிருந்திருக்காங்க. அந்த போக்கஸ் லைட் கீழே விழுந்திருக்கு. லைட் கீழே விழுற சமயத்துல செல்வராஜ்னு ஒருவர் கீழே நின்றுருக்காரு. அவர் மேல லைட் பட்டு ஒரு மிக பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவரை பக்கத்துல இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டது அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சோகத்தையும் ஏற்படுத்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, தளபதி 63வது படத்துடைய சென்னை ஷெட்யூல் ஏப்ரல் 29ஆம் தேதியோட முடிய போகுது. அதுக்கு அடுத்ததா படத்துடைய டீம் டெல்லிக்கு போயிட்டு ஷூட் பண்ண போறாங்களாம். தளபதி 63வது படத்துடைய டீம் ரொம்பவே ஃபயரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற அப்டேட்டுக்கு மறக்காம Cineulagam சேனலை Subscribe பண்ணுங்க.
நல்ல நாள் அதுவுமா கடவுளை அவர்கள் தான் நம்பி இருக்கக்கூடிய அந்த கடவுளை வழிபட சென்ற இடத்துல இப்படி ஒரு அகால மரணம் அடைந்ததை வந்து மனித சமூகமே, நாகரீக மனித சமூகம் ஏற்க முடியாத ஒரு விஷயம் அது.